ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கும்ப லக்ன ராசி, ராசியும் லக்னமும் ஒன்றானால் அது யோக ஜாதகமாக இருக்கும். யோகமானா ரெண்டு மடங்கா இருக்கும். ராசியும் லக்னமும் ஒன்றாகி தோஷங்கள் இருந்தா ரெண்டு மடங்காகும். இது அடிப்படையான விதி. இதுல விதி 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 விலக்கு இருக்கு. ஜோதிடத்துல எல்லாமே விதி விதி விலக்கு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கும்ப லக்ன ராசிக்கு இயற்கையிலேயே யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் யாவை அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேசத்திலிருந்து மகரத்து வரைக்கும் லக்ன ராசிக்கு இயற்கையிலேயே யோக கிர யோகம் செய்யக்கூடிய கிரகங்களுடைய வீடியோக்களை போட்டாச்சு. இப்ப கும்பம். கும்பம்னாலே சனி பகவானுடைய லக்கணம்ங்க, அது ராசியும் தாங்க. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவானே அதிபதி ஆவாருங்க. கும்பத்துல சனி வந்து அதிக வலுவோட இருப்பாரு. மூலத்திரிகோண ராசி. மகரத்தை காட்டிலும் கும்பத்துல வந்து மூலத்திரிகோண ராசி கடுமையான அமைப்புல இருப்பாரு. இதுக்கு விதிவிலக்கு இருக்கு. நல்ல கிரகங்கள் பார்த்துட்டா சனியுடைய அந்த மந்த போக்கு, பொறாமை அதெல்லாம் இருக்காது. இப்படியும் ஒரு விதி, இப்படியும் ஜோதிடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறணும். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வாழ்வு எப்படி இருக்குது, தசாபுத்தி அமைப்பு அடுத்தடுத்து நல்லதா வருதா, யோக கிரகங்கள் என்ன லக்கணத்துக்கு, அவயோக கிரகங்கள் என்ன, லக்கண யோக கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பு இருக்கு, அவயோக கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பு இருக்கு, திருமணம், திருமணத்துடைய தரம், வெளிநாடு பயணம், தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா, படிச்சது ஒண்ணு வேலைக்கு போறது ஒண்ணு, நல்லா படிச்சிருப்பாரு ஆனா தொழில் பண்ணுவாரு, சம்பந்தம் இல்லாத தொழில் பண்ணுவாரு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவயோக தசாபுத்திகள். நம்ம ஆரோக்கியம், கடன் இருந்தா கடன் தீரும் காலம், நோய் இருந்தா நோய் தீரும் காலம், இப்படி இதை பூரா வலியுறுத்த வீடியோக்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் பயனுள்ள வீடியோக்களாக அது இருக்கு. எனது ஆசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம், செவ்வாய் சனிக்கு சூட்சும வலு. அந்த செவ்வாய் சனியுடைய சனி முழு பாவக்கிரகம், செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். அப்ப அந்த அந்த கிரகங்களுடைய இயற்கை தன்மையான குணங்களை கேது கட்டுப்படுத்துவார். அதுதான் சூட்சும வலு. இன்னும் சூட்சும வலுக்கு வேற வேற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி அமைப்புக்குள்ள உள்ள வீடியோக்கள் நிறைய நான் தந்திருக்கேன். இன்னமும் நிறைய தரப்போறேன். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் நம்மளுடைய வீடியோக்கள் வருது. புதிய வரலாறுங்கிற சேனல்லையும் நம்மளுடைய வீடியோக்கள் வருது. அஸ்ட்ரோ தமிழாங்கிறதுல விரைவில் பயனுள்ள வீடியோக்கள் வருதுங்க. தனிப்பட்ட முறையில் நீங்க ஜாதகம் பார்க்கணும்னா இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வேன். திருப்பி திருப்பி நான் அடிக்கடி சொல்றது, கிரக விளக்கத்தோடு பலன் சொன்னாதான் உங்களுக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கை வரும். எந்த ஒரு ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போனாலும் முதல்ல அதன் மேல் நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடு இருக்கும்பொழுதுதான் அது வந்து அடுத்த ஸ்டெப் நல்லபடியா இருக்கும். கிரக விளக்கத்தோடு நான் சொல்றேன். அடுத்து திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறேன்னா, பத்து பொருத்தத்துல ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுக்கும் இந்த திருமணத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. புரிஞ்சவர்களுக்கு புரியும். தசாபுத்தி அமைப்புகள், கிரக வலுக்கள், பாவகத்துடைய அமைப்புகள், இதை வச்சுதான் கிரக ஒளிக்கலப்பு தாங்க வாழ்க்கை சம்பவங்கள். அப்ப திருமணம் எப்ப நடக்கும், சின்ன வயசுல செய்யலாமா, பெரிய வயசாகி செய்யணுமா அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்குது. திருமணத்தோட தரம், வாழ்க்கை துணையோட குணங்கள் நல்லாவே தெரியும். இந்த அமைப்பையும் நான் விளக்குறேன். குடும்ப ஜாதகங்களை பார்க்கறது சிறப்புங்க. எப்படின்னா, ஒரு ஜாதகத்துல உள்ள பலனை உறவு முறைகள்ல சகோதரர், ஆஹ் அதே மாதிரி அப்பா அம்மா இவங்களுடைய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு நம்ம பார்க்கும் பொழுது பலன்கள் அற்புதமாக மிக தெளிவாக வரும். ஒரு வீட்டுல ஜாதக தச ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த வீட்டுல ஏழரை சனி அஷ்டம சனி அமைப்புகள் இருந்தா இந்த இந்த ஜாதகத்துடைய பலன்கள் குறையும். நூறு ரூபா தர்ற மாதிரி நம்ம கணக்கு சொல்லியிருப்போம், ஆனா அங்க எழுபது தான் கிடைக்கும். இதுக்கெல்லாம் குடும்ப ஜாதகத்தை பார்க்கணும். அதுதான் முறையான அமைப்பு. இப்ப இது ஒரு சிறிய விளக்கத்தை எப்பவுமே ஒரு வீடியோ போடும்பொழுது ஜோதிடம் சம்பந்தமான ஒரு முன்னுரையை சொல்லித்தான் நான் சொல்றது. இப்ப கும்பலக்கணத்தை கும்பலக்கணத்துக்கு இயற்கையா யோகம் செய்யற கிரகங்கள் என்னென்னு பார்ப்போம்ங்க. கும்பலக்கணம் லக்கணத்திலே சனி ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். ஆனா சனியோட குணம் இருக்கும். செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டாங்கன்னா, ஒண்ணுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா குணம் கொஞ்சம் கடுமையா இருக்கும். இதுக்கு விதிவிலக்கு இருக்கா? இருக்கு. சுக்கிரனோட சேர்ந்து குரு பார்வை வாங்குவது, குருவோட சேர்ந்து சுக்கிரனுடைய பார்வை வாங்குவது, ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறது, பௌர்ணமி சேர்ந்து எய்தாப்புல இருக்கிறது, இது பூரா விதிவிலக்கு. அப்ப சனியுடைய இந்த மந்தத்தனம், பொறாம குணம் இதெல்லாம் இருக்காது. சரியா? அப்ப இந்த சனி வந்து பன்னெண்டுக்கும் அதிபதி. பன்னெண்டுங்கிறது நமக்கு வேணும் இல்ல, எல்லா பாவமும் நமக்கு வேணுமுங்க. பன்னெண்டு வெளிநாடு பயணம், அன்றாட தூக்கம், வாழ்வின் இறுதி நிலை, செலவினங்கள், நல்ல நல்ல செலவா கெட்ட செலவா வீண் செலவா அப்படின்லாம் உள்ள அமைப்பெல்லாம் அந்த ச சனி பகவான் தான் கொடுப்பாரு. ஆட்சி பெற்ற சனி மகரத்துல நல்ல கிரகங்கள் பார்த்தா தேவையான செலவினங்கள் இருக்கும். சனியை நல்ல வெளிச்சங்கள் படுத்துட்டா அவர் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனி சனி தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு திரும்பி வருவார் அப்படிங்கிற பலன். அப்ப சனி தசை நல்லது செய்யும். லக்னாதிபதி நம்ம லக்னாதிபதி தாய் போன்றவர் அப்படின்னு மூல நூறுல இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். கும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல ராஜ யோகாதிபதி தான். ரெண்டு ஆதிபத்தியங்கள் சூரிய சந்திரர்கள், சூரிய சந்திரர்களுக்கு ஒரு ஒரு வீடு தான். கடகத்துக்கு இது கடகம்ங்கிறது சந்திரனுடைய வீடு, சிம்மம்ங்கிறது சூரியனுடைய வீடு. ஆனா மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு இருக்கு. அப்ப ஒரு தீய பாவமும் ஒரு நல்ல பாவமும் இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. இங்க வந்து சுக்கிரன் வந்து நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதிங்க. நான்காம் அதிபதி தாயார், வீடு, வாகனங்கள், தன் சுகம், உறவினர்கள், நல்ல அமைப்பு, ஒழுக்கம், இதை பூரா சுக்கிரன் கொடுப்பார். சுக்கிரன் ஒழுக்கத்தையும் கொடுப்பார். பாவப்ப பாவத்துவமான சுக்கிரன் தான் பல வழிகள்ல மாறுபாடான அமைப்பை கொடுப்பாரு. கிரகங்கள் பொதுவாகவே சுப கிரகங்கள் பாவத்துவம் அடையாம இருக்கணும், இதுதான் கணக்கு. இப்ப இங்க சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது சந்திர அதியோகத்திலேயோ அது புதன் இணைந்தோ இப்படி அமைப்புல நல்ல ஒளித்துவமா இருக்கும் பொழுது பாவர் வரா பாவத்துவம் இல்லாம சனி செவ்வாய் ராகு சம்பந்தப்படாமல் இருக்கும் பொழுது இந்த சுக்கிர தசை நல்லா தாயார் நல்லபடியா இருப்பாங்க, வாகனங்கள் நல்லா இருக்கும், வீடு லக்ஸரியா இருக்கும், ஒண்ணுக்கு ரெண்டு வீடுகள் இருக்கும். அது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. ஒன்பதாம் இடம் அப்பா, அப்பா வகை பூர்வீகம், இறை அருள் ஒன்பதாம் இடம். சுக்கிரனால ஒன்பதாம் இடம் இறை அருள். தந்தை வகை சொல்லிட்டோம்னா பாக்கியங்கள் எல்லாமே பாக்கியம் தானே. மனைவி பாக்கியம், வீடு பாக்கியம், வாகனம் பாக்கியம், பிள்ளைகள் பாக்கியம், அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு ஒன்பது கூடியவர் நல்ல பலனை கொடுப்பார். அடுத்து புதன் அஞ்சாம் அதிபதி, குழந்தைகள், தன் மனசு, எண்ணங்கள், அதிர்ஷ்டம், இது பூரா அஞ்சாம் இடம். அங்கே புதன் ஆட்சி பெற்று பாவத்துவம் இல்லாம சனி செவ்வாய் ராகுலா சேராம இருக்கும் பொழுது அற்புதமான பலனை கொடுக்கும். இதே புதன் எட்டாம் அதிபதியா வருவார். எட்டு எட்டாம் இடமும் நான் நமக்கு தேவை. அதிர்ஷ்டம், ஆயுள் தானே, ஆயுள் ஆரோக்கியம் எட்டாம் இடம் தானே. ஆயுளை கணக்கிட எட்டாம் இடத்தையும் பார்க்கணும். லக்னம், லக்னாதிபதி சனி பகவான் எட்டாம் எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி பார்க்கணும்ல. அப்ப பார்க்கும்போது எட்டாம் இடம் அவசியம் தானே. எட்டு வெளிச்சம் வெளிச்சமாகி எத்தாப்புல சந்திரன் சந்திரன் இருந்து சந்திராதிபத்துல இருந்தா வெளியில போய் பிழைப்பார் கண்டிப்பா. எட்டு பன்னெண்டு நிலை மாற்றம் இருக்கு, திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சுமாரா வந்துட்டு இருப்பாரு. இந்த எட்டாம் இடத்துல சுபத்துவமான புதன் தசை வரும்பொழுது ஒரு மாற்றமாகி நல்லபடியா வருவாரு. அப்ப எட்டாம் இடம் அவசியம். அப்ப அஞ்சு பெரும்பாலான ஜாதகங்கள்ல அஞ்சாம் இடத்துல தொடர்பு கொண்டிருக்கும். கொஞ்சம் யோகமான ஜாதகத்துல எட்டாம் இடம் வந்தா மறைவு மறைவு தான் அப்படிங்கிற அமைப்புல வரும். அப்ப புதனும் நல்ல யோகர். இப்ப கும்பலக்கணத்துக்கு இயற்கையாக நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் சொல்லிட்டு அடுத்த வீடியோல கும்பலக்கண வீடியோல மீனை வரைக்கும் முடிச்ச உடனே அடுத்த சுத்து அவயோக கிரகங்கள் என்னங்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல இப்ப கும்பலக்கண ஜாதகங்களை பா ஒரு பத்து பேர் நல்லபடியா இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டு நல்லபடியா இருக்கிறவங்களை பூரா பார்த்தா இந்த தசாபத்தி தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. கும்பலக்கணக்காரவங்களுக்கு சூரிய தசை கூட நன்மை கொடுத்துருக்கும், ஆனாலும் சில கெடுதல்களை கொடுக்கும். அந்த ஆகாத கிரகங்கள் அப்பாவுக்கு அது ஒன்பதாம் அதிபதியை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும்.
அந்த பட்டியலும், அடுத்து இந்த நல்ல கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் நன்மை, இப்படித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே, எங்கெங்கே இருந்தால் நன்மைங்கிற வீடியோ ஒன்று வரும். அதுக்கடுத்து கெட்ட அவயோக கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்புல எப்படி இருந்தால் நன்மை வரும். நான்கு நான்கு வீடியோக்கள் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் போடுவேன். ஆக ஜோதிடத்தை வந்து இந்த கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல பார்த்தா சொல்ற நானும் உணர்ந்து சொல்லலாம், பலன் கேட்கிற நீங்களும் உணர்ந்து தெளியலாம். என்னுடைய வீடியோக்களை பாருங்க. காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷங்கள் எதுவுமே இல்லாத அமைப்புல ஒரு தெளிவான ஜோதிடத்துடைய மறுபக்கம் உண்மையான விஷயம் சுபத்துவ பாபத்துவ சூட்சுமோடு என்னுடைய ஆசானுடைய அந்த அமைப்புல எதிர்காலம் அதுதான் பேசப்பட போகுது. நட்சத்திர சாரத்துல பலன் இல்லை, நட்சத்திர சார ஜோதிடத்திலையும் பலன் இல்லை. கணக்கை வேணா கரெக்டா போடலாம், சார ஜோதிடர்கள் கணக்கு கரெக்டா போடுவாங்க, எங்கெங்க இருக்குங்கிற துல்லியமா. அதை பார்த்துட்டு பலன் எடுக்க இங்கே வரணும். கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல பாரம்பரிய ஜோதிடம். அப்ப பாரம்பரிய ஜோதிடத்துக்கு கணக்கு போட்டு கொடுக்குறவங்க ஜால ஜோதிடர்கள், அதை எப்படி பலன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது பாரம்பரிய ஜோதிடம். தொடர்ச்சியா பாருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டாம், கட்டண முறையில் மட்டும் திரும்ப சொல்றேன். இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை அறிந்து கொள்ளலாம். வெளியூர் நண்பர்கள், உள்ளூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருமே அறிவார்கள், நன்கு அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு சொல்லுவேன். ஒரு முறை பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. ஜோதிடம் என்பது மகா அற்புதமானது, எளிதான விஷயம். அடுத்து மீன லக்ன மீன லக்ன ராசிக்கு இயற்கையாக நன்மை செய்யக்கூடிய கிரகங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.